ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to Shree Creations World. July ten இன்னைக்கு வந்து ரேங்க் லிஸ்ட் வெளியாயிடுச்சு. எல்லாருமே வந்து T N E online dot O R G website போயிட்டு ஈகராக பார்த்துட்ருப்போம். இதில் ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, நிறைய பேருக்கு வந்து ரேங்க் லிஸ்ட் கிடச்சிருக்கும் கையில், அவங்களோட ரேங்கிங் தெரிஞ்சிருக்கும். நிறைய பேருக்கு வந்து தெரியாமல் இன்னும் வந்து உங்களுக்கு டிஎன்இஏ வெப்சைட் வந்து ஓப்பன் ஆகாமல் பயங்கர ஃப்ரஸ்ட்ரேஷனில் இருந்துகிட்ருப்பீங்க. ஸோ இந்த மாதிரியெல்லாம் வந்து மிக்சடான எமோஷன்ஸ் எல்லாம் நடந்துக்கிட்டு இருக்குது. ஒரு சிலவங்கெல்லாம் வந்து ரேங்கிங் பார்த்தவங்க வந்து உங்களுக்கான எதிர்பார்த்த ரேங்கிங் வரல அப்படிங்கிற அந்த கவலையோடையும் இருந்துகிட்ருப்பீங்க. வெப்பேஜ் வந்து நான் ஓப்பன் ஆகாதவங்களுக்கு இன்னும் டென்ஷன் வந்து ஜாஸ்தியாக இருந்துகிட்டு இருக்கும். இதில் பார்த்தீங்க அப்படின்னா வெப்பேஜ் ஓப்பன் ஆகாததுக்கு ரீசன் வந்து எல்லாருமே வந்து அட் ஏ டைம் வந்து உங்களுக்கு சர்வர் ஆக்சஸ் பண்ணும்போது அது ஸ்லோ டவுன் ஆகுது. இந்த இயர் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரில் இன்ஜினியரிங் அட்மிஷன்ஸ்க்கான அப்ளிகேஷன்ஸ் வந்து ரெண்டு லட்சத்துக்கு முப்பதாயிரம் தாண்டி அவங்க வந்து ரிசீவ் பண்ணியிருக்காங்க. ஸோ ரெண்டு லட்சத்துக்கு மேலே உள்ள அப்ளிகேஷன்ஸ்க்கான ரேங்க் லிஸ்ட் வந்து அவங்க வெளியிடும் போது எல்லாருமே அந்த two two lakhs plus peoples வந்து அந்த ஒரே டைமில் அந்த சர்வர் ஆக்சஸ் பண்ணும்போது கண்டிப்பாக அது ஸ்லோ டவுன் ஆக தான் செய்யும். ரேங்கிங்கே வந்து உங்களுக்கு எடுக்க முடியாத சூழ்நிலையெல்லாம் இருந்துகிட்ருக்கும். ஸோ ஒன்றும் ஒரிஸ் பண்ணாதீங்க. நீங்கள் எப்படினாலும் ஆஃப்டர்நூனுக்குள்ளே உங்கள் கைக்கு வந்து உங்களோட ரேங்க் லிஸ்ட் வந்து உங்களோட ரேங்கிங் வந்து தெரிஞ்சிரும். இதில் இந்த வருடம் பார்த்தீங்க அப்படின்னா ரேங்க் லிஸ்ட் வந்து கொஞ்சம் என்ன சொல்ல கொஞ்சம் காம்படிட்டிவாக தான் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா லாஸ்ட் இயர் கம்பேர் பண்ணும்போது இந்த வருஷம் வந்து ரேங்கிங் எல்லாமே கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்குது. லாஸ்ட் இயர் வந்து one point eight zero lakhs applications வந்து, அதாவது ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் அப்ளிகேஷன்ஸ் கிட்ட வந்திருந்தது. இந்த வருஷம் பார்த்தீங்க அப்படின்னா அதுவே வந்து two lakh thirty thousand applications கிட்ட வந்திருக்கு. கிட்டத்தட்ட வந்து ஒரு ஃபார்ட்டி டு ஃபிஃப்டி தௌசண்ட்ஸ் கிட்ட வந்து அப்ளிகேஷன்ஸ் நான் நிறைய வரும்போது கண்டிப்பாக வந்து அந்த ரேங்கிங்கும் உங்களுக்கு கம்பேர் பண்ணும்போது டிஃப்ரென்ஸ் இருக்க தான் செய்யும். இது வந்து கட் ஆஃபில் வந்து எந்த அளவு பாதிக்கும் அப்படின்னா உங்களுக்கு ஒரு கட் ஆஃப்லேருந்து ரெண்டு கட் ஆஃப் வந்து கூடுறதுக்கான வாய்ப்புமே உங்களுக்கு இருக்கும். ஸோ இதெல்லாம் வந்து நீங்கள் மனசில் வச்சுட்டு நீங்கள் காலேஜ் வந்து செலக்ட் பண்ணுங்கள். இவ்வளோ நாள் நம்ம வந்து கட் ஆஃப் வச்சு பார்த்ததுக்கும் இனிமேல் பார்க்குறதுக்கும் கொஞ்சம் வித்தியாசம் இருக்கும். ஏன்னா இப்போ வந்து நம்ம ரேங்கிங் பேசிஸில் பார்க்க போகிறோம். அந்த ரேங்கிங் பேசிஸில் எப்படி பார்க்குறது அப்படிங்கிறதையும் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோ நான் போட்டுக்கிட்டே வரேன். நீங்கள் T N E online dot O R G அதில் வந்து லாகின் பண்ணி உங்கள் யூசர் ஐடி பாஸ்வேர்ட் கொடுத்து உங்களோட ரேங்கிங் பார்த்துக்கலாம். அப்புறம் எல்லாரோட ரேங்கிங்கையும் பார்க்கணும் அப்படின்னா, அதாவது ஜென்ரல் ரேங்கிங், அப்புறம் ex service man, differently abled, அந்த மாதிரி ஒவ்வொரு செவன் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜ் இது எல்லாமே இந்த மாதிரி ரேங்கிங்ஸ் பார்க்கணும் அப்படின்னா நீங்கள் டிஎன்ஏ வெப்சைட்டில் உங்களுக்கு லெஃப்ட் கார்னரில் ஒன்று ஒரு இது ரேங்க் டீட்டெயில்ஸ்னு கொடுத்துருந்துருப்பாங்க. அதை நீங்கள் கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு எல்லாவோட ரேங்க் லிஸ்ட்டுமே உங்களுக்கு கிடைக்கும். அதன் மூலமாகவும் நீங்கள் வந்து செக் பண்ணிக்கலாம். இதில் உங்களுக்கு ரேங்க் டீட்டெயில்ஸ் கிளிக் பண்ணிங்க அப்படின்னா academic general, academic differently abled, academic ex serviceman, academic government school rank, government school differently abled rank, அப்புறம் கவர்மெண்ட் ஸ்கூல் எக்ஸ் சர்வீஸ்மேன், இந்த கவர்மெண்ட் ஸ்கூலுக்குரிய அதுலேயுமே வந்து உங்களுக்கு ரிசர்வேஷன்ஸ் இருக்கும் இல்லையா, அந்தனோட ரேங்க் லிஸ்ட்டு, அதுக்கப்புறம் ஒகேஷ்னல் அதுக்குரிய ரிசர்வேஷனுக்குரிய அந்த ரேங்க் லிஸ்ட்டு எல்லாமே வந்து பப்ளிஷ் ஆயிருக்கு. அதே மாதிரி ஸ்போர்ட்ஸ்க்குரியது அகாடமிக் அண்ட் ஒகேஷ்னல் அதுவும் வந்து உங்களுக்கு பப்ளிஷ் ஆயிருக்கு. ஸோ இதன் மூலமாக வந்து நீங்கள் வந்து எல்லா ரேங்கிங்கும் எந்த மாதிரி இருக்குது அப்படிங்கிறத நீங்களே செக் பண்ணிக்கலாம்.
இப்போ அகடமிக் ஜென்ரல் அந்த ரேங்க் லிஸ்ட்டில் நீங்கள் போய் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களோட நேம் வந்து ஜென்ரல் ரேங்கிங்கில் அதில் வந்திருக்கா அப்படிங்கிறத நீங்கள் உங்கள் பேர் எல்லாம் அந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறதையும் நீங்கள் செக் பண்ணிக்கலாம். இதில் உங்களுக்கு ரேங்க் லிஸ்ட் வரலன்னா ஃபஸ்ட்டு வந்து அந்த டிஎன்ஏ வெப்சைட்டில் செக் பண்ணுங்கள். அதில் வந்து ஒரு காலம் வந்து கொடுத்துருக்காங்க, ineligible application list two thousand twenty ஃபோர்னு. அதில் ஃபஸ்ட்டு செக் பண்ணிங்கன்னா என்னென்ன ரீசன்னால் வந்து அந்த அப்ளிகேஷன்ஸ் வந்து ரிஜெக்ட் ஆயிருக்கு அப்படிங்கிறத வந்து உங்களுக்கு தெளிவாக தெரிய வரும். அதில் வந்து பேமெண்ட் not completed, அதுக்கப்புறம் certificates mandatory certificates not uploaded, அப்புறம் நேட்டிவிட்டி வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. அந்த மாதிரி நிறைய ரீசன்னால வந்து உங்கள் அப்ளிகேஷன்ஸ் வந்து ரிஜெக்ட் ஆயிருக்கும் இல்லையா? இல்லை டூப்ளிகேட் அப்ளிகேஷன் ரெண்டு தடவை நீங்கள் வந்து அப்ளிகேஷன் போட்டிருந்திருப்பீங்க. அந்த மாதிரி உள்ளதெல்லாம் வந்து உங்களுக்கு அதில் காமிக்குது, லிஸ்ட் அவுட் ஆகுது. என்னென்ன ரீசன்னால உங்கள் அப்ளிகேஷன் வந்து ரிஜெக்ட் ஆயிருக்கு அப்படிங்கிறதையும் உங்களுக்கு காமிக்குது. நேம் அண்ட் அப்ளிகேஷன் நம்பரோட உங்களுக்கு டீட்டெயில்டாக வருது. ஸோ அதையும் நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. இன்கேஸ் வந்து உங்களுக்கு வேலிடான ரீசன் அப்படி இருந்தது அப்படின்னா, இல்லை நீங்கள் வந்து தெரியாதனமாக ஏதாவது ஒரு மிஸ்டேக்ஸ்னால அந்த மாதிரி ஆயிருக்கு அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து டிஎஃப்சி சென்டர் போயிட்டு வந்து இதை கிளியர் பண்ணிக்கலாம். ஆனால் வந்து இது வந்து ரொம்ப டிலே பண்ணாதீங்க. ஜூலை பதினொன்றுலேருந்து பதினெட்டு வரைக்கும் தான் இந்த குரிய டைம் வந்து இருக்குது. எட்டு நாள் தான் இருக்குது. ஸோ அதுக்குள்ளேயும் நீங்கள் வந்து போய் கிளியர் பண்ணிக்கோங்க. உங்கள் ரேங்க் லிஸ்ட்டு வெளியானாதான் உங்களுக்கு உங்கள் ரேங்க் லிஸ்ட்டு கிடச்சாதான் நீங்கள் வந்து கவுன்சிலிங்கில் வந்து பார்ட்டிசிபேட் பண்ண முடியும். அதையும் நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. நீங்கள் அதுக்காக வந்து எண்ட் ஆஃப் the மொமெண்ட்லலாம் நீங்கள் போகாதீங்க. உங்களுக்கு இந்த ரீசன்னால தான் இது கிளியர் பண்ண முடியும் அப்படின்னா நீங்கள் உடனே இமிடியேட்டாக வந்து டிஎஃப்சி சென்டரை வந்து நீங்கள் அப்ரோச் பண்ணுங்கள். உங் நீங்கள் அப்ளிகேஷன் ரிஜிஸ்டர் பண்ணும்போது உங்கள் அப்ளிகேஷனில் வந்து ஒரு டிஎஃப்சி சென்டர் நேம் கொடுத்துருந்துருப்பீங்க உங்களுக்கு பக்கத்தில் உள்ளது. இது வந்து டிஎஃப்சி சென்டர் வந்து உங்களுக்கு வந்து ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்லேயும் நிறைய பிளேஸில் வந்து அவங்க முக்கியமான இடத்துல கொடுத்துருப்பாங்க. நீங்கள் வந்து ரிஜிஸ்ட்ரேஷனில் பண்ணும்போது உங்கள் அப்ளிகேஷனில் ஃபில் பண்ணியிருந்திருப்பீங்க. அந்த டிஎஃப்சி சென்டர் போனீங்க அப்படின்னா உங்களுக்கு ரேங்க் லிஸ்ட் வரல அப்படின்னா அதில் அவங்க செக் பண்ணி கிளியர் பண்ணி விடுவாங்க. எல்லா கேண்டிடேட்ஸ்க்குமான கவுன்சிலிங் டேட்ஸும் இப்போ வந்து உங்களுக்கு வெப்சைட்டில் வந்து அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. ஸோ வந்து அடுத்தடுத்து நம்ம வந்து கவுன்சிலிங் டேட்ஸ் வந்து ஒவ்வொரு கேட்டகரிக்கும் எப்படி அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்துக்கிட்டே வருவோம். ஸ்போர்ட்ஸ் கோட்டாக்கு seven point five percentage special reservation, அப்புறம் ஜென்ரல் கவுன்சிலிங், வொகேஷனல் கவுன்சிலிங் எல்லாவோட டேட்ஸும் வந்து அப்டேட் பண்ணியிருக்கனால நம்ம அடுத்தடுத்த வீடியோஸில் வந்து அதை அதையும் நம்ம வந்து டீட்டெயிலாக நம்ம பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். இது நிறைய பேருக்கு வந்து ரீச் ஆகும். அடுத்த வீடியோவில் வந்து நம்ம இந்த ஜென்ரல் ரேங்கிங், கம்யூனிட்டி ரேங்கிங் அதனோட இம்பார்ட்டன்ஸ் எல்லாமே வந்து நம்ம அடுத்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.